எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில பதக்க மாலையை அணிஞ்சுக்கிட்டு எண்களை வச்சு அமைப்புகளை மாணவர்கள் எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்க்கலாமா?
Good morning student. Okay, ஏன் இன்னைக்கு நம்ம கிரவுண்டுக்கு வந்திருக்கோம்? எதுக்காக வந்திருக்கோம்? உங்களுக்கு எல்லாம் ஆக்டிவிட்டி செய்ய ரொம்ப பிடிக்குமா? Okay, super. Ready? இன்னைக்கு ஆக்டிவிட்டி செய்யறதுக்காக மிஸ் ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஓகே, டன் டடைன். நம்ம வந்து இந்த மெடல்ஸை போட்டுட்டு தான் இந்த ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். இங்கே ஒரு லைன் வரைஞ்சிருக்கா? இந்த மெடல்ஸ் போட்டுட்டு தான் நாம அந்த லைனில் நின்று ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். செய்யலாமா? பிரசாந்த் வாங்க, உங்கள் மெடல் வாங்கிக்கோங்க. ஓகே பிரசாந்த், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். Very good. நீங்கள் வாங்க. ஸ்வாதிகா கிளாப் பண்ணுங்க. உங்கள் எண் என்ன?
இரண்டு,
இரண்டு. நீங்கள் வாங்க. இவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. உங்கள் எண் என்னம்மா?
மூன்று,
மூன்று. சரி, நாம இப்போ லைனில் நிற்கலாமா? ஓகே வாங்க. உங்களோட நம்பர்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கே பிரசாந்த் உங்கள் நம்பர் சொல்லுங்க. ஓகே, ஒன்று. நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லுங்கம்மா. உங்கள் நம்பர் சொல்லுங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்க.
ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பத்தொன்பது, இருபது.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
இப்போ நம்ம கேம் விளையாட போகிறோம். கேம் விளையாடுறதுக்கான ரூல்ஸ் என்னன்ட்டு மிஸ் சொல்லி கொடுக்கட்டுமா?
Yes, miss.
Miss வந்து உங்களுக்கு ஒரு கீவேர்ட் சொல்லுவேன். அந்த கீவேர்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் விளையாடணும். சரியா?
Yes, miss.
சரி. இப்போ ஒருவர் முன்னே அப்படின்னு நான் சொன்னேன்னா ஒருத்தர் முன்னாடி வரணும். ஒருவர் பின்னே அப்படின்னு சொன்னேன்னா ஒருத்தர் பின்னாடி போகணும். சரியா? இதே ஒருவேளை மிஸ் வந்து ஒருவர் முன்னே அப்படின்னு சொன்னேன்னா ஒருத்தர் முன்னாடி வரணும். இருவர் பின்னேன்னு சொல்லும் போதுனா இரண்டு பேர் பின்னாடி போகணும். புரிஞ்சுதா? சரியா? உங்களுக்கு கேமோட ரூல் புரிஞ்சது தானே?
Yes, miss.
சரி. இப்போ நான் ஒருவர் முன்னே ஒருவர் பின்னேன்னு சொல்லுவேன். சரியா? பிரசாந்த் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்க ஒருவர் முன்னேங்கும் போது முன்னாடி வருவீங்க. ஸ்வாதிகா நீங்க ஒருவர் பின்னேங்கும் போது எங்க போவீங்க?
பின்னாடி போனா.
பின்னாடி போவீங்க. இதே போல வரிசையா பிரசாந்த்ல இருந்து தொடங்கி ஒவ்வொருத்தரும் நாம சொல்லிட்டே வந்து கடைசியா வந்து இங்க முடிக்கணும். முடிக்கலாமா?
Yes, miss.
பிரசாந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிரசாந்த் நீங்க வந்து கேமை ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஒருவர் முன்னே ஒருவர் பின்னேன்னு சொல்லிட்டு செய்யலாமா? பிரசாந்த் சொல்லுங்க. ஒருவர் முன்னே முன்னாடி வாங்க.
ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன் பின்னே,
பொறுமையா பொறுமையா செய்யுங்க.
ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் பின்னே, ஒருவர் முன்னே, ஒருவர் முன்னே.
Very good. எல்லாம் அழகா லைன்ல நின்று இருக்கீங்க. ஓகேவா? இப்போ முதல் லைன்ல இருக்கிறவங்க மட்டும் உங்களோட எண்களை சொல்றீங்களா? பிரசாந்த் உங்களோட எண்களை சொல்லுங்க. அடுத்து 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 பதினைந்து, அடுத்து அடுத்து. Very good. இந்த எண் அமைப்புகளை பாருங்க. என்னென்ன எண் வந்திருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். Very good. ஏன் ஒன்றுக்கு அப்புறம் இரண்டு இல்லை? ஏன் இல்லை? வெரி குட், பின்னாடி போயிடுச்சு. மூன்றுக்கு அப்புறம் நான்கு இருக்கா? இருக்கா இல்லையாம்மா? ஓகே, பாருங்க. இந்த எண் அமைப்புகளை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு இல்லை, மூன்றுக்கு அப்புறம் நான்கு இல்லை, ஐந்துக்கு அப்புறம் ஆறு இல்லை. ஒரு எண் விட்டு ஒரு எண் இருக்கு இல்லையா? இருக்கா? ஓகே. அடுத்து ரெண்டாவது லைன்ல இருக்கவங்க உங்களோட எண்களை சொல்லுங்க. இரண்டு, நான்கு, அடுத்து அடுத்த எண் மெதுவா சொல்லுங்க. பன்னெண்டுக்கு அப்புறம்
பதினாறு
பதினான்கு. அடுத்து
பதினாறு பதினெட்டு இருபது
அடுத்து இந்த எண் அமைப்புகளை பாருங்க. ரெண்டுக்கு அப்புறம் மூணு, மூணு எங்க இருக்கு பாருங்க. மேல இருக்கா? முன்னோக்கி இருக்கு இல்லையா? ஒரு எண் விட்டு ஒரு எண் தானே இதுலயும் இருக்கு. இந்த எண் அமைப்புகளை பாருங்க. ரெண்டுக்கு அப்புறம்
ஆறு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது.
ஓகே, இந்த எண் வரிசையிலையும் ஒரு எண் விட்டு ஒரு எண் தானே இருக்கு. சரி, அடுத்து இன்னொரு கேம் விளையாட போறோம். அந்த கேம்ல எப்படி எண் வரிசை இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, ஓகே, அடுத்த கேம்குள்ள போலாமா? இங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து நில்லுங்க பார்க்கலாம். ஒரே லைன்ல முன்ன விளையாண்ட மாதிரியே இப்பவும் நாம கேம் விளையாட போறோம். விளையாடலாமா? மிஸ் என்ன கீவேர்ட் சொல்ல போறேன்னா, ஒருவர் முன்னே இருவர் பின்னேன்னு சொல்ல போறேன். எப்படி சொல்ல போறேன்? ஒருவர்
முன்னே இருவர் பின்னே.
ஒருவர் முன்னே இருவர் பின்னே. செய்யலாமா? ஒருவர் முன்னே சொல்லுங்க. பிரசாந்த் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒருவர் முன்னே இருவர் பின்னே. Very good.
ஒருவர் முன்னே ஒருவர் முன்னே இருவர் ஒருவர் முன்னே இருவர் பின்னே ஒருவர் முன்னே இருவர் பின்னே ஒருவர் பின்னே இருவர் பின்னே.
ஒருவர் முன்னே. உங்களுக்கு இன்னொருத்தங்க இல்லையா? சரி, ஓகே, பரவாயில்ல. இங்க சூப்பரா நின்று இருக்கீங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர். சரி, உங்களோட முதல் வரிசையில இருக்கவங்க உங்களோட எண்ணை அதே போல எழுதலாமா?
Yes miss.
சரி, முதல் லைன்ல இருக்கவங்க எல்லாம் உங்களோட எண்களை சொல்லுங்க பார்க்கலாம். பிரசாந்த் உங்களோட எண் சொல்லுங்க.
ஒன்று
அடுத்த எண்,
நாலு ஏழு பத்து
அடுத்த எண், அடுத்து அடுத்த எண்
பதிமூணு பத்தொன்பது.
பத்தொன்பது. Very good. இந்த எண் வரிசையை பாருங்க. ஒன்றுக்கு அப்புறம் என் என்னென்ன எண்கள் இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். Very good. இரண்டும் மூன்றும் இல்லை. அடுத்து என்ன எண் இருக்கு? ஐந்து ஆறும் இல்லை. இந்த எண் வரிசையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண் இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு எண் இல்லை. ஆமா தானே? ஒரு எண் இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு எண் இல்லை. இங்கே நாலு இருக்கு, நாலுக்கு அப்புறம் ஐந்தும் ஆறும் இல்லை. அப்போ ஒரு எண் இருக்கு, ரெண்டு எண் இல்லை, விடுபட்டு இருக்கு. இந்த எண் அமைப்பு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. ஆமா தானே? ஒன்றுல இருந்து பத்தொன்பது வரைக்குமே ஒரு எண் இருக்கு, இரண்டு எண் இல்லை, விடுபட்டு விடுபட்டு இருக்கு. சரியா? அடுத்த எண் வரிசை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே, இரண்டாவது லைன்ல இருக்கவங்க நீங்க உங்களோட எண் வரிசையை சொல்லுங்க பார்க்கலாம்.
இரண்டு. அடுத்து உங்களோட எண் சொல்லுங்க. மூன்று. அடுத்து உங்களோட எண் வரிசை சொல்லுங்க. ஐந்து, ஆறு. அடுத்து பதினேழு. அடுத்து பதினெட்டு,
இருபது,
இருபது. Very good. இந்த எண் அமைப்பை பார்க்கலாமா? இங்க பாருங்களேன், ஒன்று இருக்கா இங்க? இல்ல, ஒன்று இல்ல. அதுக்கப்புறம் என்ன எண் இருக்கு? இரண்டு, மூன்று. இரண்டு மூன்று இருக்கு. அடுத்து என்ன எண் இல்ல?
நான்கு.
நான்கு இல்ல. அடுத்து என்னென்ன எண்கள் இருக்கு பாருங்க. ஐந்து, ஆறு. அடுத்து என்ன எண் இல்ல? ஏழு இல்ல. அடுத்து என்ன எண் இருக்கு பாருங்க. எட்டு, ஒன்பது இருக்கு. இந்த வரிசையில பாத்தீங்க அப்படின்னா இரண்டு இரண்டு எண்கள் ஒரு எண் விட்டு வந்திருக்கு. இரண்டு இரண்டு எண்களா தொடர்ந்து வந்திருக்கு. ஆனா ஒரு எண் வந்து நடுவுல விடுபட்டிருக்கு. பாத்தீங்களா? டிஃப்ரெண்டா இருக்கு தானே? அப்புறம் இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லாருமே ஆக்டிவிட்டி சூப்பரா பண்ணீங்க. இங்க கிளாப் பண்ணுங்க. ஓகே, சரி. என்ன அமைப்புகளை நாம விளையாட்டு மூலமா நாம கத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ நாம இதை பயிற்சி புத்தகத்துல எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல மாணவர்கள் மகிழ்ச்சியா பதக்க மாலையை அணிஞ்சுக்கிட்டதை பார்த்தோம். ஆசிரியர் கூறும் குறிப்பை நன்கு கவனிச்சு முன்னேயும் பின்னேயும் சென்று மாணவர்கள் ஓர் அமைப்பை உருவாக்குனதை பார்த்தோம். தாங்கள் உருவாக்குன அமைப்பு ஒன்று விட்டு ஒன்றா அல்லது ஒன்று விட்டு இரண்டான்னு ஆசிரியர் கூறும் பொழுது மாணவர்களிடையே அது மிகுந்த சந்தோஷத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தினதை பார்த்தோம். இந்த செயல்பாடு மாணவர்களுக்கு எண்களை மேலும் வலுவூட்டும் வகையில் அமைஞ்சிருந்தது. பயிற்சி நூல் செயல்பாட்டை மேற்கொள்ளும் பொழுது மாணவர்களுக்கு ஏற்பட்ட ஐயத்தை ஆசிரியர் உடனுக்குடன் சரி செஞ்சாங்க. இது போன்று நாமும் நம்மளோட வகுப்பறையில செயல்பாட்டை மேற்கொள்ளும் பொழுது மாணவர்களுக்கு எண்கள்ல நன்கு புரிதல் ஏற்படும். நன்றி.